ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து நிறைய கதைகள் கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலினோட நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அந்த சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அதனால் வந்து தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறுகதை, ஒரு காதல் சிறுகதை, அழாதே உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கதை கேட்கலாமா? அவளுக்கு அப்போது அவனை இறுதியாக ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அவன் அருகில் சிறிது நேரம் அமர வேண்டும் என்று தோன்றியது. அவனின் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. ஒருவேளை இனி ஒருபோதும் அவளால் அதை செய்ய முடியாது என்று அவள் நினைத்தாள். அவளின் முகத்தை பார்க்காமல் டாக்டர் கூறியிருந்தார், உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அம்மா, இதற்கு மேல் எதையும் செய்ய என்னால் முடியாது. அப்போது அவளுக்கு மார்பில் ஒரு கனத்த உணர்வு தோன்றியது. இதயத்தில் ஒரு தீராத வலி உருவானது. நேரம் மாலையை நெருங்கிய போது அவன் வந்தான். மருத்துவமனையின் இரண்டாவது மாடியில் பதிமூன்றாம் எண்ணுள்ள அறையின் கதவை மெல்ல தட்டிய பின் அவன் அதை திறந்து உள்ளே நுழைந்தான். கண்களை மூடி அவனின் வரவை எதிர்பார்த்து அவள் படுக்கையில் படுத்திருந்தாள். அவனின் குரலை கேட்டவுடன் அவள் கண்களை திறந்து எழுந்திருக்க முயற்சித்து ஒரு புரண்டாள். அப்போது அவன் குனிந்து எழவேண்டாம் என்று சைகை செய்தான். அவள் உடனே இடது கையால் படுக்கையில் தடவி நீல நிற நிறத்தில் சிவப்பு மலர்கள் தைக்கப்பட்ட ஒரு ஸ்கார்ப்பை எடுத்து அதை கழுத்தில் சுற்றி தலைமுடியை மறைத்து அணிந்தாள். அவன் அவளை ஒரு பார்வை பார்த்தான். அவளின் விரிந்த கண்கள் வெகுவாக குழி விழுந்து சுற்றிலும் கருமை படர்ந்திருந்தது. கன்னத்தில் குழி விழுந்திருந்த அவளின் கன்னங்கள் ஒட்டி போயிருந்தன. ஒரு காலத்தில் பளபளத்த அவளின் உதடுகள் வறண்டு வெம்மையாக இருந்தன. அவளின் உடல் மெலிந்து அவனுக்கு மிகவும் பிடித்திருந்த அவளின் கை விரல்கள் தேய்ந்து விரல் நுனிகள் வெடித்து கரகரப்பாக மாறியிருந்தன. ரத்தம் இல்லாது வெளிரி சற்று தயக்கத்துடன் அவள் அவனுக்கு முன்னால் அமர்ந்திருந்த போது அவளை பார்த்து அவன் மெலிதாக புன்னகைத்தான். அவள் அவனிடமிருந்து இப்படி ஒரு புன்னகையை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நிலையில் அவளை பார்க்கும்போது அவன் ஓடி வந்து அழுவான், அவளை விட்டு பிரிய வேண்டாம் என்று கெஞ்சுவான், அவள் இறக்க மாட்டாள் என்று ஆறுதல் சொல்லுவான் என்று அவள் நினைத்திருந்தாள். அதற்காகவே காத்திருந்தாள். ஆனால் ஒரு வார்த்தையும் பேசாமல் மெல்லிய புன்னகையுடன் அவன் நின்றபோது அவள் அவனை பார்த்து பற்கள் தெரியாமல் உதடுகளால் மட்டும் ஒரு புன்னகை அளித்தாள்.
இப்போ எப்படி இருக்கு என்று அவன் கேட்டபோது அவனின் கண்களை பார்த்து அவள் சொன்னாள், அதிக நாட்கள் நான் இருக்க மாட்டேன்டா என்று சொல்லிவிட்டு அவள் மெலிதாக சிரித்தாள். அவன் எதுவும் பதில் சொல்லாமல் அவளின் போர்வையை எடுத்து ஒரு முறை தட்டி மடித்து வைத்தான். அவன் கொண்டு வந்த பொட்டலத்தை அவள் ஆர்வமாக பார்த்தபோது அவன் சொன்னான், அது உனக்காக வாங்கிய தோசையும் சட்னியும். அவள் அவனை ஒரு பார்வை பார்த்தாள். அவன் அவளின் கழுத்துக்கு பின்னால் கையை வைத்து அவளை தாங்கி உட்கார வைத்து பின்னால் ஒரு தலையணையை சாய்த்து வைத்தான். பிறகு கைகளை கழுவி இரண்டு சூடான தோசைகளை எடுத்து அதில் சிறிது சட்னி ஊற்றி அவள் அருகில் அமர்ந்து ஒரு கவளம் கிள்ளி அவளின் வாயில் வைத்தான். அவனை மட்டுமே கண்ணிமைக்காமல் பார்த்தவாறு அவள் உண்டபோது அவளின் கண்கள் கலங்கியிருந்தன. தோசையை வாரி கொடுக்கும்போது அவனின் விரல்கள் அவளின் உதடுகளில் பட்ட தருணத்தில் அவள் ஒரு கணம் நடுங்கினாள். அவளுக்கு அழவேண்டும் என்று தோன்றியது. முகத்தை திருப்பி போதும் என்று சொன்னாள் மெதுவாக. அவன் எழுந்து சிறிது தண்ணீர் கொண்டு வந்து அவளின் முகத்தை கழுவி வெள்ளை நிற துண்டால் முகத்தை துடைத்தான். மெலிதாக இருமிய பின் அவனை பார்த்து அவள் சொன்னாள், நான் போன பிறகு என்னுடைய அலமாரியில் இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் நீ எடுத்துக்கோ. நீ பல தடவை கேட்டும் நான் கொடுக்காத ஒரே பொருள் அதுதான். என்னுடைய வாழ்க்கையின் ஒரே சேமிப்பு அதுதான். அவள் பேசி முடித்தபோது அவன் ஒரு வார்த்தையும் பேசாமல் திறந்திருந்த ஜன்னல் அருகில் சென்று வெளியே பார்த்து கொண்டு நின்றான். எனக்காக ஒரு பாட்டு பாடுவியா? இனி ஒருபோதும் அதை கேட்க முடியாமல் போய்விடுமோ என்று தயங்கியபடியே அவள் சொல்லும்போது அவளின் குரல் சற்று தடுமாறியது. அவன் முகத்தை திருப்பி அவளை நிர்கதியாக பார்த்தான். பிறகு மெல்ல அவள் அருகில் நடந்து வந்து படுக்கையில் சற்று சோர்வுடன் சாய்ந்திருந்த அவள் அருகில் அமர்ந்தான். இரு கைகளாலும் அவளின் மெளிரிய முகத்தை தாங்கி மெல்ல நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தான். ஒரு மெலிய புனகலுடன் அவள் ஒரு கணம் நடுங்கினாள். பிறகு அவன் அவளின் காதின் பின்னால் உதடுகளை பதிக்க முயலும் போது பலவீனமான தன் கைகளால் அவனை தள்ளி மெல்ல சொன்னாள், அழுக்கா இருக்கு, இப்போ எனக்கு மருந்தோட வாசனை தான் இருக்கு. வலியுடன் அவள் அதை சொல்லும் போது மூச்சு விட முடியாமல் கடுமையாக மூச்சிறைத்தாள். எனக்கு இறந்து போக விருப்பமில்ல, இன்னும் வாழ்ந்து தீரல என்று அவள் சொன்னபோது அவன் அவளை அன்புடன் பார்த்தான். ஒரு குழந்தையைப் போல மார்போடு அணைத்து கண்களிலும் கன்னங்களிலும் முத்தங்களால் மூட வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. சற்று மௌனத்திற்கு பிறகு அவள் கேட்டாள், பார்த்த கனவுகள் எல்லாம் வீணாகி போனதாக தோன்றுகிறதா?
அவளின் முகத்தை பார்த்து மெலிதான புன்னகையுடன் அவன் சொன்னான், யார் சொன்னது வீணாகி போனது என்று? இன்னொரு பிறவி இருந்தால் நீ என் பாதியாக இருப்பாய். நீ எப்போதும் சொல்லுவாயே பாலிக்கு போக வேண்டும் என்று. அந்த பாலிக்கு அப்பால் ஒரு மலையின் சரிவில் நீயும் நானும் மட்டுமே வசிப்போம். மனிதர்கள் இல்லாத இடம், கூச்சல்கள் இல்லாத இடம், நீயும் நானும் மட்டுமே உள்ள இடம். நாம் செல்லும் பாதைகளில் எங்கும் குல்மொகர் மலர்களும் வாகை மரங்களும் பூத்து உதிர்ந்து நிற்கும். நீ என் நரம்புகளை சூடு பரவச் செய்யும் போதெல்லாம் உனக்கு பால் வெண்ணையின் மணம் இருக்கும். அங்கே நீ என் ரத்தத்தை கருவாக தாங்குவாய். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு தோலில் இருந்து மாமிசமும் எலும்பும் மஞ்சளும் பிரித்தெடுக்கும் வலியுடன் நீ என் ரத்தத்தை பிரசவிப்பாய். அப்போது நான் உன்னை முத்தங்களால் மூடுவேன். என் ரத்தத்தை மார்போடு சேர்த்து வைப்பேன். உன்னுடைய நிர்வாண உடலோடு ஒன்றி உன்னை போல நான் யாரையும் நேசித்ததில்லை என்று சொல்லுவேன். அங்கே நம்மை பிரிக்க. அவன் அவ்வளவு சொல்லி நிறுத்திய போது அவளுக்கு உள்ளுக்குள் வலி வெடித்தது. அவன் உடல் நடுங்கியது. அவள் அவனின் முகத்தை பார்த்து கேட்டாள், அங்கே நம்மை பிரிக்க மீதியை சொல்லு. அவளின் மடியில் தலையை வைத்து இதயம் கிழிக்கப்பட்டவனைப் போல அவன் சொன்னான், அங்கே நம்மை பிரிக்க எந்த மரணத்தாலும் முடியாது. அதை சொன்னபோது அவன் அவளின் மடியில் ஒரு குழந்தையைப் போல இறுக்கமாக பற்றி கொண்டு கட்டுப்பாடு இழந்தவனைப் போல அழுதான். அவனை அவ்வளவு நேசிக்கும் பெண்ணின் முன்னால் மட்டுமே ஒரு ஆணால் அழ முடியும் என்பது போல அவன் உரத்து உரத்து அழுதான். அவளை அவ்வளவு நேசிக்கும் ஆண் அழும்போது ஒரு பெண்ணுக்கு உருவாகும் தைரியத்துடன் அவள் அவனை மார்போடு சேர்த்து வைத்தாள். பிறகு சொன்னாள், அழாதே, உன்னோடு இருக்கிறேன் இறக்கும் வரை. உன் இதயத்தில் நான் இருக்கும் வரை நான் எப்படி இறப்பேன்? நான் எப்படி இறந்து போவேன்? அழாதே, உன்னோடு நான் இருக்கிறேன். அழாதே, உன்னோடு நான் இருக்கிறேன். சிறுகதை முற்றும்.